நண்பர்கள் குழுவின் சார்பாக அம்மா மகே மகேஷ் அம்மா மலர் மருத்துவமும் ஜோதிடமும் என்ற தலைப்பில் அம்மா பேசுறாங்க. இந்த அம்மா
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க. இங்க வந்திருக்கிற அனைவருக்கும், அனைத்து நண்பர்களுக்கும், ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த வாய்ப்பளித்த ஜோதிட நண்பர்கள் குழு, சேவல் கொடி வேலவன் ஐயா மற்றும் அனைவருக்கும் என்னுடைய முதல் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட நண்பர்கள் குழு வந்து டெய்லி அவ்வளோ ஆக்டிவாக, அவ்வளோ நான் என்னால் ஒழுங்காக பண்ண முடியல. இருந்தாலும் அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு பெரிய உயர்ந்த நோக்கம், ஒரு அடுத்தவங்களும் வளரணும், நம்மளும் வளரணும், இந்த ஜோதிடத்துறையை வளர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட எல்லாருமே பாடுபடுறாங்க. அதில் அரும்பாடுபட்டு அவர் சேவல்கொடி ஓலவன் ஐயா, வெ-, வெங்கடாச்சலம் ஐயா எல்லாருமே அதில் பகிர்ந்து கொள்வது இது எல்லாமே எனக்கு ரொம்ப ஒரு மனிதனுடைய ஒரு மேம்பட்ட ஒரு திறன், நல்ல எண்ணங்கள், நல்ல உள்ளங்கள், நல்ல மனிதர்கள் தான் இதில் இருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப அவங்களோட இணைஞ்சதுல ரொம்ப சந்தோஷம். ஆ, ரொம்ப நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு குழுவில் நான் இணைகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிறதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வந்து நான் இந்த ஜோதிடமும் மலர் மருத்துவமுங்கிற ஒரு அறிமுகத்தை சொல்ல போகிறேன். மலர் மருத்துவம்ங்கிறது ஒரு ஹோமியோபதியில் ஒரு பார்ட்டு. இது வந்து எட்வர்ட் பேட்சுங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்காரு. மலர்கள் வந்து மன மனசுக்கான இது ஒரு Remidy. மனசுல வந்து பயம், அச்சம், கோபம், தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இந்த மலர்ல வந்து தீர்வு இருக்கு. இதை வந்து எப்படி ஜோதிடத்துல பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு அறிமுகம் இதுக்கு முன்னாடி நீங்க கேட்டிருப்பீங்க. இப்போ வந்து ஒரு ஜோதிடத்தினுடைய ஒரு புதிய பரிமாணம், புதிய பாதை, பரிகாரத்துல ஒரு பரிமாணம்ங்கிறது வந்து இந்த மலர் மருத்துவம்ங்கிறது ஒரு முக்கிய பங்கு வகிக்கு. ஜோதிடம்ங்கிறது ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடி வந்து நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போகுது, முன்னாடி எப்படி போகுது, பின்னாடி எப்படி வரப்போகுதுங்கிற ஒரு மேப்பை வந்து நமக்கு கொடுக்குது. இந்த மலர் மருத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த போகக்கூடிய வழியில இருக்கக்கூடிய இடர்பாடுகளை நம்ம சமாளிக்கிறதுக்கான ஒரு மனதுக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மலர் வந்து அஹ், மலர் மருத்துவம்ங்கிறது. இது வந்து மலர் மருத்துவம் சொல்றதை விட ஒரு தீர்வு அப்படிதான் சொல்லணும். இது வந்து ஒரு எந்த விதமான கெ-, கெமிக்கல் கிடையாது. இயற்கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி, இயற்கை எனர்ஜி தான் இது.
அதை வந்து நம்ம ஜோதிடத்துறையில நம்ம வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்துறது மூலமா நம்மளை தேடி வர்றவங்களுக்கு நல்ல ஒரு, நம்ம நிறைய பரிகாரங்கள் சொல்றோம். அந்த கிரகங்களை வந்து ஆஹ் நீச கிரகங்கள், அதனால வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நம்ம கோயில்கள் ஆக்டிவேஷன் எல்லாம் சொல்றோம். ஆனா ஜோதிடம் வந்து மனம் சார்ந்தது, மலர் மருந்தும் மனம் சார்ந்தது தான். எப்படி மனம் சார்ந்தது? சந்திரன் வந்து மனோகாரகன். அவர் வந்து என்ன செய்வாருன்னா, ஒவ்வொருத்தருடைய மனசை வந்து அவரோட சேர்ந்த கிரகங்கள், சந்திரனுடைய இதை வச்சுதான் அவரோட அறிவு, அவருடைய வாழ்க்கையில என்னென்ன செயல்பாடுகள் இருக்குங்கிறது சந்திரனை வச்சுதான் பேசிக்கே. அதை வச்சுதான் எல்லாமே செயல்பட போகுது. சந்திரன் நல்லா இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையிலே அவன் ஜெயிக்க முடியும். அந்த சந்திரன் வந்து உங்களுக்கு சந்திர தசை வந்தாலோ, சந்திரனோட சனி சேர்ந்தாலோ, சந்திர தசை சனி இருந்தாலோ, சந்திரன் ராகுவோட சேர்ந்திருந்தாலோ, ராகு புத்தி வந்தாலோ, சனி ராகு இணைவு வந்தாலோ நமக்கே தெரியும் மண்டை காஞ்சு அலைவாங்க. பார்த்த உடனே சொல்லிடலாம், ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ப்ரெடிக்ஷன் எடுக்க வேண்டாம். ரொம்ப ஈஸியா சந்திர தசையா, சரி சந்திரன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ரொம்ப டிப்ரெஷன்ல இருப்பீங்களே, மென்டலி ரொம்ப சோர்வா இருப்பீங்களா, ஆமா மேடம் அப்படிம்பாங்க. இது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படாம போயிட்டு இருக்க வேண்டாம், ரொம்ப ஈஸியா. அதோட சந்திரன் ராகு இருந்தது அப்படின்னா அவங்க குழப்பத்திலேயே இருப்பாங்க, ஒரு டிட்டர்மினேஷன் இருக்காது, குழப்பத்திலே இருப்பாங்க. இந்த மாதிரி சந்திரனோட சனி இருந்தது அப்படின்னா சவுண்டே இல்லை, ஏன் வந்துட்டு ஓகே ஓகே ம் சந்திரனோட சனி சேர்ந்து இருந்தது அப்படின்னா ஒரு நெகட்டிவிட்டி மைண்ட் இருக்கும். எப்பயுமே ஒரு நெகட்டிவ் திங்கிங் அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஆஹ் ஒரு விஷயத்த மறக்க மாட்டாங்க, அதையே திரும்ப திரும்ப பேசுவாங்க. அந்த மாதிரியான குணநலன்கள் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு மனநிலையில அவங்களுக்கு வந்து வாழ்க்கைய வந்து ஒரு முடிவெடுக்க தெரியாது, அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ நம்ம இதுக்கான பரிகாரங்கள் வந்து பச்சரிசி தானம், பௌர்ணமி வழிபாடு, மற்ற கோயில்கள் நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த இயற்கையில இந்த மலர் தீர்வுங்கிற ஒண்ணு வந்து இந்த ஜோதிட துறையில இந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. அத நம்ம ஜோதிடர்களும் இப்போ ஒரு பாதையா பரிமாணமா ரொம்ப ஒரு எளிமையானதுதான். நம்ம எல்லாருமே கத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. அதை ஒரு அறிமுகமா தான் ஜோதிடத்திலையும் நம்ம இந்த மலர் இதையும் தீர்வு காண முடியும். இதனால நம்மகிட்ட வரக்கூடியவங்களுடைய பிரச்சனைகளை ரொம்ப எளிமையா தீர்வு காண முடியும் அப்படிங்கிறத வந்து இதை வந்து அறிமுகப்படுத்துறதுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த தலைப்பை எடுத்தேன். நான் வந்து சிம்மம் உமா மகேஸ்வரி, தமிழ் ஆசிரியர், தமிழ் ஆசிரியர், முழு நேர ஆஸ்ட்ராலஜர், மலர் மருத்துவர், reiki healer, diploma in homeopathy முடிச்சிருக்கேன். இந்த மலர் மலர் மருத்துவத்துக்கான வகுப்புகளும் நடத்திட்டு இருக்கேன். இந்த மலர் மருத்துவங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய இதை பத்தி யாரும் கேள்வி Remidy பத்தி இப்போ வந்து நிறைய முன்னாடி வந்து இது வந்து இங்கிலாண்டோட வந்து டாக்டர் எட்வர்ட் பாக்ங்கிறவர் வந்து அவர் ஒரு ஆங்கில மருத்துவர். அவர் வந்து இந்த நோய்களுக்கு அடிப்படை காரணம் என்ன, அது அடிப்படை எங்க இருந்து வருது, அதை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு உள்ளுணர்வின் அடிப்படையில அவர் காடுகளை தேடி அலைஞ்சி அப்போ ஒவ்வொருடைய மலர்லையும் ஒரு அலைவரிசை இருக்கு. அந்த அலைவரிசை வந்து ஒவ்வொரு விதமான ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்குது. அப்போ அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு ஒரு முப்பத்தெட்டு மலர் கண்டுபிடிச்சிருக்காரு. அவசர கால மருந்தா ஒரு முப்பத்தொன்பதாவது ஒரு மலரை கண்டுபிடிச்சிருக்காரு. இது வந்து எந்த விதமான கெமிக்கலும் இல்லை. இது வந்து ஒரு நேச்சுரல் தெரப்பி, ஒரு எனர்ஜி தெரப்பி, அவ்வளவுதான். இது வந்து சாதாரணமா நம்ம லைஃப்ல சும்மா வீட்ல இருக்கக்கூடிய இந்த மிளகு ஜி இதெல்லாம் ப-, சுக்கு இதெல்லாம் பயன்படுத்துற மாதிரி இதை வந்து நம்ம ரொம்ப எளிமையா பயன்படுத்தலாம். இதை நம்ம பர்சனல் லைஃப்க்கும் பயன்படுத்தலாம். நம்ம ஜோதிடருங்கும் போது இப்போ நமக்கு வந்து நிறைய பொதுமக்களை நம்ம பார்ப்போம். அவங்கள வந்து ஒரு பிரச்சனையில வருவாங்க, அதுக்கு தீர்வு சொல்லலாம். பிள்ளைங்க படிக்க மாட்டாங்க, புதன் கெட்டு போனா படிப்பு சரியா வராது, குரு கெட்டு போனாலும் அவனுக்கு வந்து புத்தி வந்து புதன் குருவோடைய பாதிப்பு இருந்தா புத்தி கூர்மை இருக்கு, படிப்பு சரியா வராது. அப்புறம் தன்னம்பிக்கை மூணாம் இடம் கெட்டு போயிருந்தாலும் தன்னம்பிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கும், ரொம்ப வீக்கா இருப்பாங்க. அந்த மாதிரியான உங்களுக்கு நீங்க வந்து இந்த மலர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க மலர் தீர்வு அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதையும் வந்து உங்களுடைய வா-, உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் பயன்படுத்திக்கலாம், உங்களுடைய லைஃப்லையும் பயன்படுத்திக்கலாம். இப்ப வந்து உதாரணத்துக்கு இப்போ சந்திரன் ராகுவோட ஒருத்தவங்க வந்து சந்திர தசை ராகுவுடைய சாரம் வாங்கி ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. அப்போ அவங்க வந்து என்னம்மா ரொம்ப டிப்ரெஷனா இருந்திருப்பீங்களே, ரொம்ப ஒரீடா இருக்கீங்க, ரொம்ப ஒரு ஒரு குழப்ப மனநிலையில இருக்கீங்க, பிரச்சனையே இல்லாம பிரச்சனையா யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆமா மேடம், இப்பதான் எனக்கு வந்து ஆஹ், இந்த மாதிரி மைண்ட்ல வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகி ஒரு சிக்ஸ் மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, அப்போ வந்து வேற என்ன பிரச்சனை அப்படின்னு உடனே அவங்க சொன்னாங்க, எனக்கு கண்ணுல அது தெரியுது, இந்த சாமி தெரியுது, அது வந்து கதவை தட்டுது அப்படி இப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு அமானுஷ்யமான எண்ணங்கள் நமக்கு இவங்க செய்வனை செஞ்சு வச்சிருப்பாங்களோ அவங்க செஞ்சிருப்பாங்களோன்னு சொல்லி நெகட்டிவான எண்ணங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஜோதிடத்துல நம்ம பலன்களா எடுத்து அதை கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு தீர்வா ஜோதிடத்துல வந்து ஒரு ஒயிட் செஸ்னட் அந்த மாதிரியான மெடிசன்ஸ் வந்து நான் எடுத்து கொடுக்கும்போது ஒன் வீக்லயே அவங்க வந்து ஃபோன் பண்ணி மேடம் நல்லா இருக்கு, இப்போ வந்து நான் ரொம்ப பிரிஸ்கா இருக்கேன், மாதிரி முதல்ல இருந்தக்கூடிய ஒரு மனநிலை இல்லை, நெகட்டிவான மனநிலை இல்லை, இப்போ நான் நிறைய மாறி இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நம்ம ஒரு பெரிய சக்சஸ். அதனால இந்த ஜோதிட துறையில நம்ம எல்லாம் நண்பர்களா இணைஞ்சிருக்கோம். உங்களுக்கு நான் உதவுறதுக்கு ரெடியா இருக்கேன். இதை சார்ந்து வேற யாரும் நிறைய பேர் இப்ப எடுக்கிறாங்க, நீங்களா தெரிஞ்சு படிச்சுக்கலாம். படிச்சீங்கன்னா அது நிறைய இருக்கும். ஜோதிடமும் அதை பயன்படுத்துனீங்கன்னா நல்லா இருக்குங்கிறத ஒரு அறிமுகமா நான் வந்து இதை சொல்றேன். ஆஹ் இது சார்ந்து வேற எந்த ஒரு கேள்வி இருந்தாலும் நீங்க கேட்கலாம். ஜோதிடம்ங்கிறது ஒரு கண்ணாடி, அதுல உள்ள பிரச்சனைகளையும் பரிகாரங்க, மனதளவுல உள்ள பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்த மலர் ரெமெடிங்கிறது உதவும். நம்மளுடைய ஆன்மீகத்துல எல்லா விதத்துக்கும் கெட்டது எல்லாத்துக்கும் நம்ம மலர்களை தான் பூஜைக்கும் பயன்படுத்துறோம், எல்லாத்துக்கும் பயன்படுத்துறோம். ஸோ அந்த மலர்கள்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கு, மலர்கள்ல ஒரு நிறைய நல்ல ஒரு எனர்ஜி இருக்கு. அப்படி ஒரு மலரை பார்த்த உடனேயே அது வந்து அதுல வாசம், எல்லா குணங்கள், அழகு, கலர்ஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான, எல்லா மலரும் ஒரே மாதிரி இருக்குல்ல, ஒவ்வொரு மாதிரியான கலர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி மனிதர்களே நிறைய வெரைட்டி ஆஃப் மனிதர்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் குணநலன்கள் இருக்கும். அந்த குணநலன் ஏற்ற நம்ம தேர்ந்தெடுக்கும் போது அது கண்டிப்பா நல்ல ஒரு பலன் இருக்கும். ஆஹ் இந்த மாதிரி மலர்கள் வந்து இப்போ வந்து நம்ம இந்தியாலேயே வந்து இப்போ உதாரணத்துக்கு சொன்னா மல்லிகை மலர். மல்லிகை வந்து இந்த குழந்தைங்களுக்கு மல்லிகைப்பூ வைக்கிறதுனால அவங்களுடைய பிரெயின் ஆக்டிவிட்டிஸ் வந்து நல்லா இருக்கு. இந்த ஆட்டிசம் குழந்தைகளுக்குமே இந்த மலர் மர அந்த மல்லிகை மலரை வந்து நம்ம வைக்கும்போது அவங்க வந்து நல்ல ஒரு ஆக்டிவிட்டிஸ் வந்து நல்ல அதை சாதாரணமாக இருக்கிறத விட இதை ரெகுலராக வைக்கும்போது அவங்க நல்ல பிரிஸ்காக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மல்லிகை வந்து பணத்துக்கான செல்வ வளத்துக்கான ஒரு மலர். நம்ம மல்லிகைங்கிற ஒரு பூவை கையில வச்சுட்டாலோ நம்மளுடைய மனமே மகிழ்ச்சியா மாறிடும். இது நம்ம அனுபவத்துல பார்த்ததுதான். இதே மாதிரி தான் இந்த மலரும் எனர்ஜி வந்து வாட்டர்ல போட்டு சூரிய வெளிச்சத்துல வச்சு ப்ரிசர்வ் பண்ணி ஹோமியோபதி மெத்தட் படி எந்த விதமான கெமிக்கல்ஸும் கிடையாது. ஒவ்வொருடைய மனநிலைக்கு இருக்குது, ரொம்ப பயம், தே நான் இப்போ நான் கீழே விழுந்துருவேனோங்கிற ஒரு பயம், இதுக்கெல்லாம் ரொம்ப உதவியா இருக்கும்.
ஜோதிடம் நம்ம வந்து நம்மளே வந்து ஒரு விஷயங்களை பேச தயங்குவோம். ஒரு விஷயங்களை எப்படி, அதாவது ஜோதிடமே தெரிஞ்சாலும் அதை எப்படி எடுத்துட்டு போறதுங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். ஆஹ் நம்மளே அந்த மலர் மருந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஜோதிடத்திலேயே ஒரு பெரிய அளவுல சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு வந்து இது இருக்கு. நான் கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேவே வந்து இதை ஒரு ஆராய்ச்சியா பண்ணி அதிலேயே போய் அது என்னோட பர்சனல் லைஃப்ல யூஸ் பண்ணி நான் நிறைய சக்சஸ் பண்ணிட்டு தான் இப்போ வந்து இப்போ எல்லாருக்கும் அது பயன்படணுங்கிற எண்ணத்துல வெளிக்கொண்டு வந்திருக்கேன். ஆஹ் வந்து வாழ்க்கையில எந்த ஹோப்புமே இல்லாம நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம்னு இல்லாதவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒரு மருந்து இருக்கு. என்ன படிக்க போறேன்னு முடிவெடுக்க மாட்டான், அடுத்து என்ன வேலைக்கு போறேன்னு முடிவெடுக்க மாட்டான். நாமளுமே வந்து ஜோதிடம் படிச்சிருக்கோம், எல்லாம் தெரியும், ஆனா அடுத்த ஸ்டெப்புக்கு போக மாட்டோம். இந்த மாதிரி மனநிலைகளுக்கு எல்லாமே இந்த லார்ச்சுங்கிற இருக்கு. அதை ஒரு வாரம் எடுத்துக்கிட்டாலே போதும், நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிடுவோம். இத மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நிறைய தீர்வுகள் இருக்கு. இப்ப நான் அதை பேசினா பல நாள் பேசுற அளவுக்கு பேச்சு போயிட்டே இருக்கும். ஜோ ஆ? ம் ஓகே. ஜோதிடத்துல இதுக்கும் ஒரு ஒரு பரிகாரம் அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு தான் இதை வந்து நான் உங்க எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துறேன். என்னுடைய நம்பர் வந்து double seven zero eight six zero five seven five two. உங்களுக்கு இது சம்பந்தமா எதுவும் தெரிஞ்சுக்கணும்னா என்னைய தொடர்பு கொள்ளலாம். இதை சார்ந்து நீங்களும் நிறைய தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கைக்கு பயன்பாடா இருக்கும். இந்த வாய்ப்பளித்ததற்கும், இதை பொறுமையா என்னுடைய கருத்தை கேட்டதற்கும், இந்த ஒருங்கிணைப்பாளருக்கும், என்னுடைய சகோதரர் சேவல்கொடி வேலவன், அனைத்து நண்பர்களுக்கும் சார்ந்த மிக்க மகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Double seven zero eight six zero five seven five two. நன்றி.
வணக்கம் நண்பர்களே. அம்மா ஒரு சிறப்பான ஒரு அருமையான கருத்தையும் மலர் மருத்துவத்தை பற்றியும் ஜோதிடத்தோடு கனெக்ட் பண்ணி மிக சூப்பரான விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. நம்ம ஜோதிட நண்பர்கள் குழுவில் ஜோதிட வெளிச்சம்னு ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுட்டு இருக்குது. இப்போ அம்மா சொன்ன மாதிரி இப்போ அடுத்த வாரம் வழக்கம் போல பட்டிமன்றம், எங்கள் த க திருமுறை கைலாச மையா தான் பட்டிமன்றம் நடுவர். வர வாரத்தில் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அவர் தான் அடுத்த வாரம் நடுவர். அதுக்கு அடுத்த வாரம் அம்மா அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ஜோதிட வெளிச்சத்தில் போட்டுருவோம். எங்கள் குழுவின் சார்பாக அம்மாவுக்கு ஒரு மரியாதை நிமித்தம்.